சம்பாதிக்கிற பொருளை எப்படி செலவழிக்க வேண்டும், எதில் செலவழிக்க கூடாது. 10 வழிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார். இது இதுக்கெல்லாம் செலவழிக்கணும்னு சொல்லி இருக்கிறாங்க. நாம அந்த 10 வழிகளிலும் செலவழிக்கிற நன்மக்களாக ஆக்கி போக வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. முதல்ல அல் இன்ஃபாக்கு லி நஃப்ஸிஹி, தனக்கு செலவழிக்கணும். தனக்கு நல்லா செலவழிக்கணும். பிச்சைக்காரன் மாதிரி இருக்கணும்னு மார்க்கம் சொல்லவே இல்லை. நல்லா செலவழிச்சுக்கோ, உனக்கு செலவழிக்க வேண்டும். சல்மான் பார்சி ரலியல்லாஹு, அபூதர்தா ரலியல்லாஹு ரெண்டு பேரும் நண்பர்கள். இந்த அபூதர்தா ரலியல்லாஹு எப்பயுமே கொஞ்சம் பங்கரையா இருக்கிறாங்க. இதை பார்த்த சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா மனைவிட்ட கேட்டாங்களா, ஏன் இப்படியே இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் அவர் அல்லா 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 அல்லாண்டே இருக்கிறாரு, ஒரு நல்ல நாகரிகமா இருக்கிறது இல்ல, நல்ல உடை இல்ல, நல்ல உணவு இல்ல. மனைவி சொல்கிறார்கள். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சல்மான் பார்சி ரலியல்லாஹு போய் சேர்க்கிறார்கள். இப்படி அபூதர் சம்பந்தமாக, அபூதர்தா சம்பந்தமாக அவங்க மனைவி சொல்றாங்கிறப்ப பெருமானார் அபூதர்தாவை அழைத்து சொன்னார்கள், இன்ன லினஃப்ஸிக அலைக ஹக்கா, இன்ன லி அஹ்லிக அலைக ஹக்கா. உனக்குன்னு ஒரு ஹக்கு இருக்கிறது, அதை நீ நிறைவேற்றிய தீர வேண்டும். நல்லா இருக்கணும். அல்லாஹ் கொடுத்திருக்கிற நிஅமத், அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், இல்லையா? ஜென்டிலா இருக்கணும். மார்க்கம் வரவேற்கிறது. சுத்தமா இருக்கிறத மார்க்கம் வரவேற்கிறது. முதல்ல தனக்கு செலவழிக்கணும். ரெண்டாவது அல் இன்ஃபாக்கு லி வாலிதைக், பெற்றோர்களுக்கு செலவழிக்கணும். அருமைக்குரிய இளவல்களே, பெற்றோரை மறந்து வாழுகிற இளவல்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள். சுயநலமே இல்லாமல் கொடுத்த பெற்றோருக்கு இன்னைக்கு சுயநலத்தோடு அள்ளி கொடுக்கிற பிள்ளைகள் உருவாகி இருக்கிறார்கள். 25 வயசு அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் சுமந்துகிட்டே தான் இருக்காரு. பிள்ளைகளை சுமக்கிறாரு. சம்பாதிக்கிறது ஃபுல்லா யாருக்கு? தான் பிள்ளைக்கு, தான் மனைவிக்கு, தான் மக்களுக்கு, தான் மக்களுக்கு. ஆனா வளர்த்ததுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள்? அள்ளி கொடுத்த பெற்றோருக்கு கிள்ளி கொடுக்க மனமில்லாத பிள்ளைகள் உருவாகி வருகிறார்கள். அள்ளி கொடுத்த பெற்றோருக்கு கிள்ளி கொடுக்க மனமில்லை. 5000 ரூபாய் அனுப்பட்டுமா? காசு எடுக்க மனசு இல்லையே. அல்லாஹ் அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, எங்க அத்தா ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, என்கிட்ட வாங்கி வாங்கி பொம்பளை பிள்ளைக்கே கொடுக்கிறார், என்கிட்ட வாங்கி வாங்கி பொம்பளை பிள்ளைக்கே கொடுக்கிறாரு. கடன் லிஸ்ட்ல எங்க அத்தா வாங்கிய கடன் என்று நான் சேர்த்துக் கொள்ளவா என்று கேட்கிற போது பெருமானாரின் முகம் மாறி சொன்னார்கள், அந்த மாலுக்கல் அபி, ஹே பொருள் என்னடா பொருள், நீயும் உன் பொருளாதாரமும் உன் பெற்றோரை சார்ந்தது.
ஜோப்புக்குள்ள, பிள்ளையினுடைய ஜோப்புக்குள்ளே கைவிடுகிற தகுதி உலகத்துல கட்டிய மனைவிக்கு கிடையாது, உடன் பிறந்த சகோதரர்களுக்கு கிடையாது, உற்ற தோழனுக்கு கிடையாது. ஜோப்புல கைவிடுகிற தகுதி ஒன்று இருக்கிறது என்றால் பெற்றோருக்கு மட்டும். அதுவும் பெருமானார் குறிப்பிட்டு சொன்னார்கள், உன் தகப்பனுக்கு இருக்கிறது என்றார்கள். இப்ப எவ்வளவு தூரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பெற்றோர்களை மதிக்கிற, பெற்றோர்களுக்கு தருகிற பிள்ளைகள் குறைந்து வருகிறார்கள். அலிரலி அல்லாட்ட போய் சொன்னாங்களாம். அலிரலி அல்லாட்ட ஒரு அம்மா போய் சொல்லுச்சு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு, தகப்பே இல்ல, கஷ்டப்பட்டு என் பிள்ளைய வளர்த்தேன். ஆனா இந்த புள்ள அநியாயமா கல்யாணத்துக்கு பின்னாடி என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டான். என் புள்ள என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டான். அலியே கூப்பிட்டு என் பிள்ளைக்கு கொஞ்சம் உபதேசம் பண்ணுங்க. நாம பேசுற மாதிரி அலிரலியில உபதேசம் பேசுவாங்க. அலிரலியல்ல அழைத்து ஒரு வார்த்தை தான், ஒரு வார்த்தை, திருவார்த்தை, உலகத்தில் எந்த தலைவனும் சொல்ல முடியாத வார்த்தை. பிள்ளைய அழைச்சு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தம்பி, வயிற்றிலே இடமளித்த அன்னைக்கு உன் வீட்டிலே இடம் இல்லையா? உலகத்துல யாருக்குமே கிடைக்காத பாக்கியம், தாய் தன் வயிற்றிலே இடம் கொடுத்தாள். வயிற்றிலே இடமளித்த அன்னைக்கு உன் வீட்டில் இடம் இல்லையா? சொன்ன அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, படைப்புகளில் கடினமானது கவலை, உன் பெற்றோருக்கு கொடுத்து விடாதே, உன் பெற்றோருக்கு கொடுத்து விடாதே. அது ஆம்பளை பிள்ளைக்கு இதே சட்டம் தான், பொம்பளை பிள்ளைக்கு இதே சட்டம் தான். பெற்றோருக்கு கொடுத்து விடாதே. வந்தவருக்கு புரியல, படைப்பிலே கடினமானது கவலையான்னு கேட்டார். அலி ரலியல்லாஹு அடுக்க ஆரம்பிச்சாங்க. நீ நினைக்கலாம் படைப்பிலே கடினமானது மலைக்கோட்டைன்னு, மலையை விட கடினமானது இரும்பு, மலையை உடைத்து விடும். இரும்பை விட கடினமானது நெருப்பு, அதை உருக்கிவிடும். நெருப்பை விட கடினமானது தண்ணீர், அதை அணைத்துவிடும். தண்ணீரை விட கடினமானது மேகம், அதை உயர்த்திவிடும். மேகத்தை விட கடினமானது காற்று, அதை மழையாக கொட்டிவிடும். காற்றை விட கடினமான மனுஷன் அந்த காற்றை கேசாக தேக்கி வைத்துக் கொள்வான். மனிதனை விட கடுமையானது போதை, மனிதனை மிகைத்துவிடும். போதையை விட கடுமையானது தூக்கம், அந்த போதையை தூக்கம் இருக்கிறதே இல்லையா, போதையை விட கடினமானது. தூக்கத்தை விட கடினமானது கவலை. இந்த கவலை தூக்கத்தை கெடுத்துவிடும். படைப்புகளில் கடினமானது கவலை, இதை உன் பெற்றோருக்கு தராதே. இன்னைக்கு பெற்றோருக்கு கவலை தராத பிள்ளைகள் இருக்கிறார்களா? அப்ப நாம செலவழிக்கிறது பெருமானார்ட்ட போய் சஹாபி கேட்கிறாங்க, நிறைய பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நான் யாருக்கு செலவழிக்கணுங்கிறாங்க. செலவினத்திலேயே சிறந்தது அஃலலுன் நஃபகா, செலவினத்திலேயே சிறந்தது எது சொல்லுங்கள் நாயகமே. பள்ளிவாச கட்டுறதுக்குன்னு சொன்னாங்களா பெருமானார்? செலவினத்திலேயே சிறந்தது ஜிஹாதுக்குன்னு சொன்னாங்களா பெருமானார்? செலவினத்திலேயே சிறந்தது பெருமானார் சொல்லும் போது அஃலலுன் நஃபகா அன்ஃபக்தஹு அலா வாலிதைக். அல்லாஹு அக்பர். ஒவ்வொரு வீட்டிலும் வாசலிலும் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தை. செலவினத்திலேயே சிறந்தது உன் பெற்றோருக்கு அளிக்கிற செலவினம்.
எவ்வளவு செலவழிச்சாலும் அவங்க நமக்கு பட்ட செலவழிச்ச இல்லையா கடனை தீர்க்க முடியுமா? என்ன அழகாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதனால பெற்றோர்களுக்கு இரண்டாவதாக நாம் செலவழிக்கணும், நம்ம பொருளாதாரத்திலிருந்து பெற்றோர்களுக்கு. மூன்றாவதாக இன்ஃபாக்குல் அஹ்வைன், சகோதரர்களுக்கு கொடுக்கணுங்க. சகோதர சகோதரிகளுக்கு செலவழித்தல். அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். நாம பிறக்கும் போது யாராவது காசோடு பிறந்தவர்கள் இருக்கிறாங்களா? சூட்கேஸோடு ஹாஜியார் வந்தாரு, அல்ஹம்துலில்லாஹ், பிறக்கும் போதே தாய் வயிற்றுல இருந்து 2000 ரூபாய் நோட்டை உருகிக்கிட்டே வந்தார். உலகத்துல ஒருத்தரும் இல்ல. போகும்போதும் சூட்கேஸோடு போகிற ஆள் இல்ல, இடையிலே தான் வருகிறது. இப்ப சகோதரர்களுக்கு அல்லாஹ் அக்பர், நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல நம்ம ரத்தம் தானே, அந்த ரத்தத்திற்கு செலவழிக்கிற மனோபாவத்தை உருவாக்க வேண்டும். வாங்க சொல்லுங்க.
சார் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, எப்படி செலவழிப்பது? சகோதரர்களுக்காக சகோதரிகளுக்காக செலவழிக்கிற செலவினத்தை மார்க்கம் வரவேற்கிறது, விரும்புகிறது. இன்னைக்கு இதுவும் குறைந்து கொண்டே வருகிறது. அல்லாஹு அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் நாம் பார்த்ததிலேயே ரொம்ப அற்புதமான, சிரித்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டு ஆரம்பித்து சிரித்துக் கொண்டே முடிக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் வேற இருந்தா சொல்லிக்கங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், அண்ணன் தம்பி அல்லாஹ் அழைப்பானா மறுமையில, அழைச்சு அண்ணன் கேட்பானா, உன் தம்பியை பத்தி என்ன நினைக்கிறேன்? என் தம்பி ரொம்ப எப்ப பார்த்தாலும் கடை வேணும், அது வேணும், காசு வேணும், இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். நம்ம பாஷையில நான் சொல்றேன். அண்ணன் சொல்லுவார், கொடுத்து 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 திரும்ப கொடுத்ததே இல்லை ரப்பே. அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யலாம்? அல்லாஹ் வேற ஒண்ணும் இல்ல, இங்கே காசு தேவையில்லை, அவன் நன்மையை எடுத்து எனக்கு கொடு. தம்பியின் நன்மையை பறிக்க நினைக்கிற அண்ணனை பார்த்தீர்களா? பெருமானார் கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுவானா, உன் தம்பி ஒரு நன்மையும் செய்யல, வெத்து பேப்பரா வந்திருக்கிறான், ஒரு நன்மை உன் தம்பிட்ட இல்ல. அப்ப அண்ணன் அல்லாவுக்கே ஐடியா கொடுப்பானா, நன்மை இல்லாட்டி பரவாயில்ல ரப்பே, என் தீமையெல்லாம் தூக்கி, என் தீமையெல்லாம் தூக்கி என் தம்பி மேல சுமத்தி அவனை நரகத்துக்கு அனுப்பிச்சிரு, என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிரு. பெருமானார் தேம்பி தேம்பி அழுகிறார்கள், என் உம்மத்தில் தம்பி நரகத்திற்கு நான் சொர்க்கம் செல்ல நினைக்கிற அண்ணனை பார்த்தீர்களா? அல்லாஹ் சொல்லுவான், மலக்குகளை அழைத்து சொர்க்கத்தை சுற்றி காட்டுங்கள். சொர்க்கத்துக்கு போனா 72,000 அறைகளை கொண்ட மாளிகை.
72,000 அறைகள் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு, இதை சொந்தமாக்கும் சக்கரவர்த்தியார் மையம்லிக்கு ஹாதா, இதை யார் சொந்தமாக்க போகிறார்கள்? எவ்வளவு பெரிய பணக்காரன் வாங்க போறான்? அல்லாஹ் சொல்லுவான், லா யம்லிக்கு நபிக்குன் வலா சித்தீக் வலா ஷஹீத் வலா முலூக். எந்த நபிக்கும் தர்ற மாதிரி இல்ல, எந்த சித்தீக், எந்த ஷஹீத், எந்த அரசனுக்கு இல்ல, வேறு யாருக்கு இவ்வளவு அற்புதமான மாளிகை? உனக்கு தான் தரலான் இருக்கேம்மா அல்லாஹ். எனக்கா? ஒரே ஒரு கண்டிஷன், தம்பியை மன்னிச்சிட்டேன்னு சொல்லணும். தம்பியை மன்னிச்சிட்டேன்னு சொல்லணும். அன்னைக்கார் சொல்லுவார், கது கஃபர்த்து கது கஃபர்த்து கது கஃபர்த்து. அல்லாஹ் ஒரு தடவை தான் சொல்ல சொல்லுவான், இவர் 3 தடவை சொல்லுவார், மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன். அல்லாஹ் சொல்லுவான், தம்பியின் கரத்தை பிடித்துக் கொண்டு 2 பேர்களும் ஒன்றாக சொர்க்கத்திற்குள் நுழையுங்கள். சொர்க்கவாசிகளிலேயே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? இங்க குடும்பமா இருக்க மாதிரி அங்கேயும் குடும்பமாக இருப்பார்கள். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக. சொர்க்கத்திலையும் குடும்பத்தோடு இருக்கிற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. அப்ப அன்புக்குரியவர்களே, அப்ப செலவினத்தில சிறந்த செலவினம் தன் பெற்றோர்களுக்கு அளிப்பதற்கு அடுத்து தன்னுடைய அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கை, உடன்பிறப்புகள். நாலாவது அல் இன்ஃபாக் லி அஹ்லிக், மனைவி மக்களுக்கு கொடுக்கும் செலவினம். நம்மை நம்பி வந்தவள் மனைவி, அவளை நடுத்தருவில் நிறுத்தணும் மார்க்க சொல்லல. என்ன அழகாக சொன்னார்கள், உன் மனைவிக்கு ஊட்டுகிற ஒரு லுக்குமாவும் சதக்கா. அழகாக பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். அஞ்சாவதாக அல் இன்ஃபாக் அலல் ஃபுகரா வல் மசாக்கீன். நம்ம சொத்து, நம்ம செல்வம் நமக்கு மட்டும் இல்ல, ஏழை எளியவர்களுக்கும் ஒரு பகுதி போய் சேர்ந்தே தீர வேண்டும் இல்லையா? 2.5% சதக்கா. எப்பயுமே நம்ம வர்ற வருமானத்துல 10% ஒதுக்கிறணும். 7.5%, 2.5% ஜக்காத், 7.5% சதக்கா. இப்படி செஞ்சிட்டோம்னா நமக்கு எந்த ஏழரை வராது. அழகான வழிகள். ஒரு வரலாறு என்னை பாதித்த வரலாறு என்று சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா எப்பெல்லாம் வெளியே போவாங்களோ வியாபாரத்துக்கு, பெருமானார் மதீனாவின் எல்லை வரை சென்று அனுப்பி வைப்பார்கள். எல்லை வரைக்கும் போயிட்டு வாங்கன்னு சந்தோஷமா. ஒரு முறை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா, நாயகமே நான் கிளம்புறேன் நாயகமே என்று சொல்லுகிற போது முகத்தில் சந்தோஷம் இல்லை. மதீனாவின் எல்லை வரை செல்லவில்லை, அனுப்பி வைத்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் போயிட்டாங்க. இதை பார்த்து கொண்டே இருந்த ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா போய் கேட்கிறாங்க, எப்பயுமே எல்லை வரைக்கும் போய் அனுப்புவீங்க, இப்ப போகவே இல்லையே ஏன் நாயகமே? இந்த பயணத்திலே என் தோழர் இறந்து போவாரே, நான் எப்படி அனுப்ப?
திரும்பி வரமாட்டார். சாதிக்குல் மஸ்தூக், திரும்பி வரமாட்டார். நான் எப்படி ஆனந்தத்தோடு அனுப்பி வைக்க? 3 மாச பயணம் முடிச்சுட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு ஊருக்கு வர்றாங்க. இதை பார்த்த ஹுதைஃபத்துல் யமான் ஓடி வர்றாங்க. பொய்யை நினைத்து கூட பார்க்காத நாயகமே, அவர் வந்துகிட்டு இருக்கிறாரே, அழைத்து வாருங்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அழைத்து வரப்படுகிறார்கள். என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறாங்க. நான் எப்பயுமே வியாபாரம் செய்ய போனா ஒரு வீட்டுல தங்குவேன். ஒரு ஏழ்மையான வீடு, தேவையான பொருளை கொடுப்பேன், அவர்கள் உணவு கொடுப்பார்கள். ஒரு நாள் இரவிலே அந்த தாயின் அழுகுரல் கேட்டது. அந்த அம்மா அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏம்மா அழுகுறீங்கன்னு கேட்டேன். எனக்கு 3 பொம்பளை பிள்ளை, வயது வந்த பிள்ளைகள், நாங்கள் ஏழை என்ற காரணத்தினால் எங்களை கல்யாணம் முடிக்கிறதுக்கு இந்த ஊர்ல யாருமே முன் வரல, எல்லாம் குமர்களாக கன்னிகளாக இருக்கிறார்கள், அதை நினைச்சு நான் அழுதுட்டு இருக்கிறேன். அடுத்த நாள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா சென்றார்கள். தன் வியாபார குழுவா தானே போறாங்க. தன் வியாபார குழுவிலே மக்காவாசிகளிடத்திலே கேட்டார்கள், வியாபாரிகளே, நான் தங்கி இருக்கிற வீட்டுல 3 பொம்பளை புள்ள இருக்கிறாங்க, யார் திருமணம் முடித்துக் கொள்கிறீர்களோ அவர்களுக்கு மகர் நான் தருகிறேன். எவ்வளவு தெரியுமா? 10,000 திர்ஹம். ஒரு ஆளுக்கு 10,000 திர்ஹம். திர்ஹம் தான் பத்தி எவ்வளவு? ஒரு திர்ஹம்ங்கிறது 3 கிராம் வெள்ளி. இப்ப 10,000 திர்ஹத்துக்கு 30,000 கிராம் வெள்ளி. இன்னைக்கு ஒரு கிராம் வெள்ளி 60 ரூபா. 60 பெருக்கல் 30,000 போட்டுக்கங்க. நம்ம வாழ்க்கையில இவ்வளவு மகர் கொடுத்துருப்போமா? 30,000 10,000 திர்ஹம் தருகிறேன். நான் என்ன இப்படி சொன்னேன், 3 இளைஞர்கள் முன் வந்தாங்க. அந்த வீட்டுல இருக்கிற புள்ள 3 பேரும் கரை சேர்ந்துட்டாங்க. இதுதான் நான் செஞ்சேன். அந்த பிள்ளைய கல்யாணமாகி நம்ம ஊருக்கு தான் வாக்கப்பட்டு வந்திருக்குது. பெருமானார் அந்த 3 பேர்த்தையும் அழைங்கன்னாங்க. அந்த 3 குமர்களும் வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா இவரு? ஆமா நாயகமே, நீங்க என்னம்மா செஞ்சீங்கன்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த பிள்ளைகள் சொன்ன பதில் தான், எங்களை கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடி 3 பேரும் ஒழு செஞ்சோம், 2 ரக்காத் தொழுதோம், அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தினோம். ரப்பே, எங்கள் ஒவ்வொருவருடைய வயதிலிருந்து 10 வயதை இந்த அப்துல் ரஹ்மானுக்கு கொடுத்து விடு, 10 வயதை கொடுத்து விடு. பெருமானார் சொன்னார்கள், அப்துல் ரஹ்மான் உங்களுக்கு ரப்பு 30 வயதை அதிகமாக்கி விட்டான். ஒரு ஏழைக்கு கொடுக்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? கேட்டதை எல்லாம் கொடுக்கிறான். பைத்துல் மால் எதற்கு? நம்ம ஊர்ல வெறும் இந்த பயான் வைக்கிறதுக்கு மட்டும் இல்ல, தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள். நம்ம ஊர்ல ஏழை பொண்ணு இருக்கக்கூடாது. நம்ம ஊர்ல ஏழை பொண்ணு இருக்கக்கூடாது. நம்ம ஊர்ல படிக்காத ஒருவர் கூட இருக்கக்கூடாது. குர்ஆன் ஓத தெரியாத ஒருவர் கூட இந்த ஊரில் இருக்கக்கூடாது.
ஒருத்தருக்கு கூட குர்ஆன் ஓத தெரியாம எல்லாரும் ஆலிம்களாக, எல்லாரும் குர்ஆன் ஓத தெரிந்தவர்களாக. நீங்க எந்த துறையில வேணாலும் இருங்க, எல்லோருக்கும் குர்ஆன் ஓத தெரியணும், எல்லோருக்கும் மசாயில் தெரியணும். அல்லாஹ் அக்பர், ஒரு ஏழை கூட இருக்கக்கூடாது. இதைத்தான் செய்தார்கள் அன்றைக்கு. அல் இன்ஃபாக்குல் ஃபுகரா, ஏழை எளியவர்களுக்கு செலவழித்தல். ஆறாவதாக அன்புக்குரியவர்கள், தாலீம், மார்க்க கல்வி உலக கல்விக்காக கொடுத்தல். மத்ததுக்கெல்லாம் அல்ல மறுமேல தான், இந்த கல்விக்கு கொடுத்தா உடனுக்குடனே கிடைக்கும். மத்ததுக்கெல்லாம் மறுமேல. ஷகீக்குல் பல்கி அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த மார்க்க கல்வியில் இருக்கக்கூடிய ஆலிம் சாக்கள் கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருப்பாங்க. அது அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அது தவறு ஒன்றும் இல்லை, நான் சரி என்று தான் சொல்லுவேன். ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹ் சாப்பாட்டுக்கு இல்ல, மனைவியும் மகளும் தான் சாப்பிடுவதை ஒதுக்கி உஸ்தாது கொடுக்குறாங்க. சாப்பிடலான்னு உஸ்தாத் உட்கார்ந்து இருக்கும் போது மாணவர் சக்கிக்கு வந்துட்டாங்க. மாணவர் வந்துட்டார். மாணவர் வந்த உடனே தம்பி சாப்பிட்டியான்னு கேட்கிறாங்க. உஸ்தாதுக்கே இல்ல, மாணவருக்கு எங்க இருக்க போகுது? இல்ல சாப்பிடல. சரி நீ சாப்பிடுமா. மாணவரை உட்கார வச்சு ஹாத்தமுல் அசமுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. மனைவிக்கு வந்ததே கோபம், நாங்க சாப்பிடாம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், இதையும் நீங்க அந்த பசனுக்கு அந்த பையனுக்கு கொடுத்துட்டீங்களே. ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, ஏழை மாணவனுக்கு கல்வியை தேடும் மாணவனுக்கு கொடுக்கிற போது உடனுக்குடனே ரப்பு பகரத்தை கொடுத்து விடுகிறான். பெருமானார் சொல்லி இருக்கிறார். உடனுக்குடன் சொல்லி முடிக்கல, அந்த தெரு வழியாக மன்னர் வலம் வருகிறார். மன்னர் வந்துகிட்டு இருக்கிறார். கடுமையான தாகம். பக்கத்து வீட்டுல தண்ணி வாங்குங்கன்னாரு. ஷகீக்குல் பல்கி வீடுதான், தண்ணி வந்துச்சு. தண்ணியை குடிச்சிட்டு பார்த்தா கோவலை, ஏழ்மையின் அடையாளம் கோப்பையில் தெரிகிறது. ஏழ்மையின் அடையாளம். எனக்கு தண்ணி கொடுத்த வீட்டுல ஏழ்மையா? அரசர் ஒரு தங்க துண்டத்துக்கு உள்ள போட்டார். அரசர் போட்டா கூட வந்தவங்களும் தங்கமும் வெள்ளியுமா போட்டு குவளை முழுக்க தங்கமும் வெள்ளியும். வீட்டுக்குள்ள போய் ஷகீக்குல் பல்கியினுடைய கையில கொடுக்கும் போது மனைவியை அழைத்து சொன்னார்கள், பார்த்தாயா என் ரப்பை, பார்த்தாயா என் ரப்பை, ஒரு ஏழைக்கு கொடுத்தேன் கல்விக்காக உணவு கொடுத்தேன், என் ரப்பு இனி வாழ்நாள் முழுக்க சாப்பிட்டாலும் அது முடியாது இல்லையா? அல்லாஹு அக்பர். இந்த தஅலீமுத்தீன் இதுக்காக செலவழிக்கணும். ஏழாவதாக மார்க்கம் எதற்கு செலவழிக்க சொல்கிறது? அல் ஐத்தாமுல் அராமில், யத்தீம்களுக்கு. யத்தீம்களுக்கு செலவழிக்கும் போது அனவ காஃபிலுல் யத்தீம் கஹாத்தை, நானும் யத்தீம்களுக்கு செலவழிப்பவர்களும் இப்படி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்துல ரசூலுல்லாஹ் கூட பக்கத்துல பக்கத்துல உட்காரணுமா வேணாமா? அப்ப அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து யத்தீம்களுக்கு என்று தனியாக ஒதுக்க வேண்டும்.
நான் கோயம்புத்தூர்ல பார்த்தேன், மனம் வலியோடு பேசுகிறேன். 5வது கூட படிக்கல அந்த பையன் பெரிய உண்டியலை தூக்கி நிக்கிறான். இந்த எத்தீம்கான பேர் சொல்லல நானு, இந்த எத்தீம்கானா உண்டியல் போடுங்க, உண்டியல் போடுங்க, உண்டியல் போடுங்கன்னு உள்ளமெல்லாம் உடைந்து போன அந்த சின்ன பையனை தாய் தகப்பன் இல்லாமல் அவன் உடைந்து இருக்கிறான். அவனை தூக்க இந்த சமூகத்தில் ஆள் இல்லையா? உறவுகள் இல்லையா? சொந்தம் இல்லையா? அல்லாஹ் அக்பர். நாதியற்ற சமூகமாக மாறிப்போயிருக்கிறதா? அப்ப எத்தீம்கள் என்றால் உறவுகள் தூக்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு செலவழிப்பதை இந்த மார்க்கம் வரவேற்கிறது. அடுத்து ஒன்பதாவதாக அல் மசாஜித்,
அர்த்தம் தெரியாது. எத்தீம்னா.
அனாதைகள், தாய் தகப்பன் இல்லாதவர்கள் தான் எத்தீம். அடுத்து மசாஜிதுகள், அல் முஅம்மிராத், பள்ளிகளை கட்டுவதற்காக செலவழித்தல். காலம் முழுக்க இங்கே இபாதத்து செய்கிற நேரம் முழுக்க, காலம் முழுக்க அதற்கான நன்மைகள் கொடுக்கப்படும். பத்தாவதாக சதக்கத்தும் ஜாரியா, கிணறு வெட்டி கொடுத்தல், தண்ணீர் போட்டு கொடுத்தல், போர் அமைத்து கொடுத்தல், நிழல் தரும் மரங்களை கொடுத்தல், நிழல் கூடைகளை அமைத்து கொடுத்தல், இது எல்லாம் மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப எப்படி நம்ம சம்பாதிக்கணும், எப்படி செலவழிக்கணும், எல்லாம் இந்த மார்க்கத்தில் அழகாக சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் நான் ஆரம்பத்திலிருந்து மீண்டும் சொல்லுகிறேன், அல்லாஹ் கொடுக்கிற பொருளாதாரம் நீங்க நிறைய தேட வேண்டும். மார்க்கம் சொல்லுகிறது, தொழுக முடிஞ்சுன்னா அல்லாஹ்வினுடைய அருளை தேடுங்கள். தேடும் பொழுது அல்லாஹ் கொடுத்ததை இந்த 10 வழிகளில் செலவழிக்க வேண்டும்.